அனைவருக்கும் வணக்கம் விவசாய இடத்துல சோலார் வாட்ரு பம்ப் சிஸ்டம் உங்களோட போர் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்ரு பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாலக்குரி அப்படின்றதான இடத்துல ஐநூறு அடி போர்வள ஆழத்துலேருந்து ஒரு ஒன்றே அலைஞ்சி வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்க வந்திருக்குறோம் இந்த சைட்டு பார்த்திங்க அப்படின்னா வீடை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய நிலம் தான் இனிமேல் தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம் முழுசுமே பார்த்தீங்கன்னா மரப்பெயர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளர்க விருப்பம் ஆல்ரெடி இங்கே தென்னங்கன்று போட்டிருக்காங்க ஸோ இந்த லேண்டு முழுசுமே திருத்தப்பட்டு இங்கே அமைக்கிற வேலை நடந்துகிட்ருக்கு ஸோ இவங்க வீடை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய நிலன்றதுனால வீட்டுக்கு மேலே ரூபாப்பில் நம்ம சோலார் பேனல் மோன் பண்ணி கொடுத்துருக்குறோம் ரூப் டாப்பில் ஏழடி உயரம் கொண்டதான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சு ரூப் டாப்னாலும் அங்கே கவரேஜ் ஆகாமல் அதுக்கு கீழே இருக்கிற இடத்த புலங்கிக்கிற வகையில் இந்த பேனல் அமைப்பை நம்ம மவுண்ட் பண்ணி ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துருக்கோம் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு அட்டாச்மெண்ட்டாகவே நிறைய விவசாய லேண்டு விவசாய தோட்டம்லாம் வச்சுருக்காங்க இங்கேருந்து தூரத்தில் தெரிகிறது தான் போர் பாயிண்ட்டு அங்கே இருந்துட்டு இந்த வீட்டோட டாப்பில் நம்ம கேபிள் கொண்டு வந்திருக்கோம் அதாவது ஏசி கேபிளில் கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் போர் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு வீட்டோட டாப்பில் இந்த வாட்டர் டேங்குக்கு மேலே சோலார் பேனல்கள் வைக்கிற வகையில் இந்த உயரமான அமைப்போடு இந்த சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர் அமைப்போட இந்த பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் இங்கேருந்து ஃபுல்லாகவே பக்கத்து தோட்டம் எல்லா பக்கமுமே தென்னங்கன்று தான் போட்டிருக்காங்க இவங்களோட லேண்டுமே தென்னை போடுறதுக்கான பிளான் தான் இந்த இடத்துல த்ரீ பாயிண்ட் டூ கிலோவாட்டுக்கான பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம் போல் எங்களோடய ப்ராஜெக்ட் காம்போவாக இந்த இடிதாங்கி போஸ்ட்டு அதுக்கான கிரௌண்டு எர்த்திங் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம் விவசாய பர்பஸாக இந்த சோலார் மோட்டார் ஓடாத நேரத்தில் இந்த வீட்டுக்கு தேவையான இன்வெர்டர் பேட்டரி சார்ஜ் ஆகிற வகையிலேயும் சேஞ்ச் ஓவர் சிஸ்டமாக சிஸ்டமும் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த சைட்டு பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாலகுரி அப்படின்றதான இடத்துல அமைஞ்சிருக்கு ஒரு ஏக்கர் விவசாய நிலம் ஐநூறு அடி இருந்து மூணு ஹெச்பி சோலார் வாட்டர்க்கும் சிஸ்டம் ஒன்னே காலஞ்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம் இது போல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க உங்கள் விவசாய இடத்துல ஒரு நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம் விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் உத்தரவாதமும் எங்களோடய சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதமும் கொடுத்து விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம் இதுபோல் உங்கள் விவசாய இடத்துலையும் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நன்றி வணக்கம்